அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான நாள். என் இந்த சூரிய துதியை பத்து முறை கூறி துதித்தால் உடல் மனோபலம் பெருகும், நோய்கள் நீங்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், வியாபாரத்தில் லாபம் பெருகும், மக்கள் செல்வாக்கு உண்டாகும். அந்த துதியை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரிய துதி. சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்ததன மூவரின் அச்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனைத் தந்திடும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அச்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்திடும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனாய் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்திடும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்ததன மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனாய் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனை தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். சங்கரனார் வலக்கண்ணாய் விளங்கிடும் கதிரோனே, சந்திரனுக்கு ஒளி கொடுக்கும் முறைமை பெற்றவனே, சுத்தனென மூவரின் அம்சமென உயிர்களுக்கு மித்திரனாய் அருளும் ஆதித்தனே தொழுகிறோம். புத்திரனாய் நமனொடு மந்தனையும் பெற்றே ஏழு அத்திரியை பூட்டிய தேரில் வலம் வந்தே முத்திரையென உலகுக்கு ஒளிதனை தந்தருளும் தத்துதனை நீக்கும் கதிரவனே தொழுகிறோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்ததும் கிழக்கு திசையை பார்த்தவாறு நின்று சூரியன் உதிக்கின்ற போது இத்துதியை பத்து அல்லது இருபத்தி ஏழு முறை துதித்தால் உடல் மற்றும் மனோபலம் பெருகும். உடலில் இருக்கும் நோய்கள் நீங்கும். வேலைகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில்கள் மேன்மையடைந்து லாபங்கள் பெருகும். மக்கள் செல்வாக்கு உண்டாகும். நன்றி, வணக்கம்.